ஹாய் ஷியாமலா, என்ன பண்ணிட்டு இருக்க?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு recipe video தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா paneer வச்சு இன்றைக்கி வந்து ஒரு recipe ஒன்று செய்ய போகிறோம். paneer கடாய் மசாலா செய்ய போகிறோம்.
paneer கடாய் மசாலா.
ஆமாம்,
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலா இல்லை உன்னோட ஸ்டைலா?
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து kadai paneer வந்து செய்ய போகிறோம்.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலா?
ஆமாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ஸோ இந்த பன்னீரை வச்சா?
ஆமாம்.
ஓகே.
ஸோ paneer வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். சின்ன சின்ன பீஸாக போடலாமா இல்லை பெருசு பெருசாக போடலாமா?
பசங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சைஸ்.
ஏன் அது சாப்பிட்டா நல்லா இருக்காது.
நான் சாப்பிடல போடுறேன்.
ஆமாம், சமைச்சு தான் சாப்பிட்டேன். எடுத்து போடு.
போடு.
சித்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
பன்னீரை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்சிகம். இப்போ வந்து ஓடுது. ஸோ ஆனியன் வந்து எப்படி கட் பண்ணணும்னா, ஏன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணணும்.
Triangle shape.
ஒன்று தங்க ஷேப்பு,
இது என்ன ஷேப்பில் இருக்குது?
தங்க ஷேப்பில்
கட் பண்ணிட்டு ஸ்கொயராக இருக்கா?
ஸ்கொயர்னு சொல்ல முடியாது, ட்ரையாங்கிள்.
சரி ஓகே கூட ஏதோ ஒரு ஷேப்
நோடா செல்லம்.
ஷேப்பில்.
எதுவாக இருந்தால் என்ன, சாப்பிட தானே போகிறோம்.
ஸோ உனக்கு லுக்கு வேணும்ல, பரிமாறும்போது அது லுக்காக பரிமாறுறாங்களே.
டேஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கான்னு பார்க்கணும். என்ன
ஆமாம், டேஸ்ட்டும் இருக்கணும், பார்க்குற லுக்கும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும். ம்,
வெங்காயம் அது
ஏய் வெங்காயம் கட் பண்ணி கலந்து தண்ணிலாம் வருது.
ஆமாம், வெங்காயம் ஒன்று அழ வச்சிச்சேன்.
இது வந்து கேப்சிகம்.
கேப்சிகம்
கேப்சிகம்.
இது என்னது? இது
கேப்சிகம்.
கேப்சிகம்.
கேப்சிகமும் நம்ம வந்து இதே மாதிரியே ஸ்கொயர் ஷேப் கட் பண்ணுறோம்.
சித்து கம்னு
ஸ்கொயர் ஷேப்.
மண்டா ஷேப்.
ஆமாம், நிறைய போடலாமா?
போடு.
மண்டா ஷேப்பில் போடு.
பிடிக்குமா?
சித்துக்கு கேப்சிகம் பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
சின்சானுக்கு கேப்சிகமே பிடிக்காது.
சின்சானுக்கு தான் பிடிக்காது இல்லை?
எனக்கு
உனக்கு பிடிக்குமா சித்து?
பிடிக்கும், நிறைய பிடிக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஆனியன்ஸ் அண்டு கேப்சிகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ kadai paneer மசாலாவுக்கு வந்து மசாலா வந்து மெயினான விஷயம்.
அப்போ அது
ஸோ இந்த மசாலா தான் நமக்கு வந்து கடாய் பன்னீருக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும்.
ஸோ எல்லாம்
இது என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? என்ன இது? இது என்ன சொல்ல தெரியாதா?
ம், ஆமாம், பிடிக்கும்.
தனியா 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், 2 காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3-4 கிராம்பு, அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை.
அது நான் தான் போட்டுவேன்.
ஸோ இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைக்க போகிறோம்.
அது நான் தான்.
ஒரே மசாலாவாக மாற்றிட போகிறோம்.
இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ம்.
ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம்.
ம், நான் தான் போடுவேன். நான் தான் போட்டுவேன்.
இப்போ நம்ம அந்த எடுத்து வச்ச பொருள் எல்லாமே இதில் போட்டுடலாம்.
நான் தான் போட்டுவேன்.
உனக்கு எட்டாது. ஸோ இது எண்ணெய்லாம் சேர்க்க வேணாம், நம்ம வந்து ட்ரையாக அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
இது சைடிஷ் தானே நம்மளுக்கு இப்போது? ஸோ இதை எதோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்?
ஆமாம். ஸோ நம்ம வந்து சப்பாத்தியோட சாப்பிட்லாம், நான் அதோட சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்தி தான் செய்ய போகிறோம்.
ம்.
சப்பாத்தி ப்ளஸ் paneer
சப்பாத்தியா?
கடாய் மசாலா
கடாய் மசாலா.
பொன்னிறமாக இருக்கணுமா?
லைட்டாக ஃப்ரை ஆகணும். அந்த ஃப்ரை ஆகும்போதே ஒரு நல்ல ஒரு
ஸ்மெல் வருது சூப்பராக, எல்லாம் சேர்ந்து மிக்சிங்காக ஸ்மெல் வருது.
வாசனை வரும். ஆமாம். ஸோ இப்போ வந்து மசாலா வந்து நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு.
ம்.
இப்போ இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
இந்த சைடு போகணும்.
அது நான் தான் போடுவேன். அது நான் தான் போடுவேன்.
சித்து சுட சுட மசாலா ஸ்மெல்லு.
இப்போ நம்ம அதே பேன்லேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து
ம், பண்ண என்ன பண்ண பண்ண
பன்னீரை ஃப்ரை பண்ண போகிறோம்.
நான் தான் போடுவேன். நான் தான்.
நீ போட்டியன்னா எண்ணெய் தெரிச்சிடும்.
ஆல்ரெடி சூடாக இருந்ததுனால உடனே சொல்லுங்க.
அப்பனா அது இங்க இருக்குல்ல, அது நான் போடுறேன். நான்வெஜ் போட்டேன்னா நீ கொக்காடோ போடு.
நல்லா ஃப்ரை ஆகணும். இது கலர் மாறிச்சுன்னா ஈஸியாக வந்துடும்.
பொன்னிறமாக மாறுது.
அவன் தான் என் மாப்பிள்ளை.
பன்னீரில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி paneer சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
அம்மா இங்க போட அது
நம்மளோட சேனல் வந்து ஏன் ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டுருக்கு?
அம்மா
ஆக்சுவலி நான் வந்து குக்கிங் சேனல் தான் ஆரம்பித்தேன். ஆனால் நீ இதை ஆன்மீக சேனலாக மாற்றிட்டு இருக்க. ஏன் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க? paneer வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இது நல்லா கோல்டன் கலராக நல்லா மாறிடுச்சு. அதனால் எடுத்துருவோம்.
ம். இப்போ மறுபடியும் இது வேக தான் போகுது இல்லை?
இல்லை, லாஸ்ட்டாக தான் போடுவோம். நம்ம கிரேவிலாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக தான் இதை சேர்க்கணும்.
ம்.
நிறைய ஃப்ரை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், ரப்பர் மாதிரி ஆயிரும், டேஸ்ட் மாறிடும்ல. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சோம்ல ஆனியன், அதுக்கப்புறம் கேப்சிகம், இதையும் நல்லா
ம். Square shape capsicum, triangle shape onion.
இப்போ லைட்டாக நமக்கு சாஃப்டானா போதும். நல்லா அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்க வேணாம்.
அரை வேக்காடு.
லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் கேப்சிகமும் லைட்டாக வதங்கிடுச்சு, போதும். நமக்கு வந்து இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம்.
இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக வந்து அரைக்க தான் போகிறோம். வெங்காயம் நம்ம பெருசு பெருசாகவே கட் பண்ணி போடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மசாலா வந்து வறுத்து வச்சோம்ல, இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ஆமாம். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க?
சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்ருக்கேன்.
ம்.
சரி, சப்பாத்தி செய்யணும்ல.
ஆமாம்.
இன்னும் இந்த மாவு பிசைறது தான் கடுப்பான வேலை.
நான் பேசி தரவா?
இப்படி விட்டுருது.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டின்னர்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி வித் paneer kadai masala.
paneer kadai masala. செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகுது.
ஸ்வீட் கேம் பயங்கர இதுவாகிட்டார் அவர்.
சித்துவா?
ஸ்வீட் கேம் தான். ஸ்வீட் கேமா? ஸ்வீட் கேம்.
சித்து, என்ன கேம் சொல்லு?
Wait again.
Sweet கேமில்
சித்து இங்கே வா. என்ன கேம், என்ன மூவி அது சொல்லு? நீ பார்ப்பியா? என்ன மூவி அது?
கேமில் வர மாதிரி தூக்கி போட்டுடலான்னு டைஸு டைஸாக இதை யூஸ் பண்ண போகிறாங்க.
டைஸ் மாதிரியா? ஸ்குவிட் கேம்.
இல்லை சித்து, டைஸாக யூஸ் பண்ண போறியா?
நான் இன்னும் பாட்டெலாம் வரணும். ஸ்குவிட் கேம் இன்னும் நிறைய பாட்டு இருக்குது.
இப்போ ஸ்குவிட் கேம் எபிசோடு முடியலையா?
ஸ்குவிட் கேம் எபிசோடு இன்னும் முடியல. இப்போ பார்ட்டு 3 வரப்போகுது.
பார்ட் 3.
ஆமாம். ஃபஸ்ட்டு பார்ட்டு செம்மையாக இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குது. இப்போ தேர்ட் பார்ட்டும் செம்மையாக இருக்குது.
ஏன் இது எபிசோடு தானே வந்தது.
அதே சீரீஸில் இது எபிசோடாக தான் வரும். இப்போ
ஸோ சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவிட் கேம் மேலே பயங்கர இதுவாயிடுச்சு.
ஃபுல்லாக கேம்ஸில் யூடியூப் ஃபுல்லாக இதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போ பார்ட்டு 3 வந்துருச்சு. அதோட ட்ரெய்லரும் யூடியூப்பில் வந்துருச்சு. அது இன்னும் பயங்கரமாக இருக்குது.
சரி, இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி அதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். ஏன்னா இப்போ பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம்.
ம்.
இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வந்து சேர்த்துடலாம்.
அப்படி கொட்டக்கூடாது, சைடாக
என்னது சக்கினியா?
போடு.
ஆ, அது என்னதும்மா? சக்கினியா? ஆ, சொல்லு.
சட்னி இல்லைடா.
ஆ
ஆமாம், சட்னி மாதிரி தான்,
சித்து வந்து கார சட்னி நினச்சிக்கிட்டான்.
சேம் அதே தான்.
ம்.
மிளகா சேர்த்தா கார சட்னி
ம்
இல்லை சித்து, அதான் சித்து சட்னியான்னு கேட்டிருக்கேன். சித்து சட்னியான்னு கேட்டிருக்கேன். சித்து,
சித்துக்கு
நான் சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
சீக்கிரம் வா. தாங்க. Thank you.
Thank you.
ஆமாம், நீ ஹெல்ப் பண்ணல, அதனால் உனக்கு thank you. என்ன ஓகேவா?
ஓகே.
ஓகே.
நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்குனது தானே, அதனால் வந்து சும்மா லைட்டாக வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்போ இதில் வந்து நம்ம மசாலா தான் சேர்க்க போகிறோம்.
நம்ம அரைச்சி வச்ச மசாலா
மசாலாவா?
நல்லா.
நம்ம அரைச்சி வச்ச மசாலா நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
எப்பா
ம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாமா? கூட
நான் எடுத்து கொடுக்கணும். அதை
கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி,
காஷ்மீர் மிளகாய்த்தூள்.
கலருக்காக, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகா போட்டிருக்கோம், கலருக்காக இதை வந்து சேர்க்குறோம்.
ம். காஷ்மீர் மிளகாய்த்தூள்.
நெக்ஸ்ட் அது பண்ணுமா?
அப்புறம் மஞ்சள் தூள்
மஞ்சள் தூள்னா என்னட்டு?
கொஞ்சமாக.
எப்பயுமே மஞ்சள் தூள் நம்ம போடணும்.
மஞ்சள் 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 இதா போடு. எனக்கு கை வலிக்குது.
நல்லா ஸ்மெல் வருதுல்ல.
சூப்பராக சொல்லணும்.
ஸ்மெல் வர மாதிரி.
நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
அது
இது லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அது பண்ணோமா?
ஏன்னா அந்த கிரேவி மாதிரி வரணும்ல,
ஆமாம்.
அந்த கிரேவி வரணும்ல, அதுக்காக தண்ணி.
இதான் இதை நான் இது பண்ண
நல்லா கொதிக்கட்டும். உப்பு சேர்க்கவே இல்லை,
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறந்துட்ட பார்த்தியா?
கொஞ்சத்தியா போச்சுப்போ
உப்பு தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு தரும்.
தேவையான அளவு உப்பு.
கல் உப்பு.
போச்சு போச்சு போ
ஸோ அவ்வளோதான், எல்லாமே நம்ம போட்டாச்சு.
சொல். அப்போ அதே.
நல்லா கொதிக்க.
நல்லா என் சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ம், ஆமாம், எண்ணெய் அதுவும் தனியாக பிரிஞ்சிச்சு, கிரேவியும்.
ஆமா காட்டு. ஆமா காட்டு.
இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச paneer, கேப்சிகம், ஆனியன் அது எல்லாமே போட்டுடலாம்.
அதுவா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் போதும் நிறுத்துடா.
ஆ ஆ ஆ ஆ.
paneer பொரிச்சு வச்ச paneer.
வா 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 வா,
வா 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 வா.
செமையாக இருக்கே.
செம்மையா.
கொஞ்சம் நல்லா இது கிரேவியோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும்.
ம்
நல்லா ரவுண்டாக செஞ்சுருக்காங்களா?
ம், அழகாக ரவுண்டாக செஞ்சுருக்கேன்.
நான் தான் அப்பா, நான் தான் ஷேப் பண்ணேன்.
சித்து தான் ஹெல்ப் பண்ணானா.
நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். ம்.
என்ன ஹெல்ப் பண்ண போகிற?
ஷேப்புக்கு காட்ட அது
பண்ணுச்சு அம்மா காமி. எதில் பண்ணுச்சு அம்மா? இது இதுலையா?
இப்படி பண்ணி.
அப்படி தான் பண்ணுச்சா?
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ்ல அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஆ, ஏய், நீ தான் பண்ண நினச்சேன் நான். பார்த்தா சித்து சொல்லிட்டான் நீ எப்படி பண்ணன. மாட்டிக்கினியா?
ஓ ஐயே.
ம்.
சித்து அம்மா எப்படி பண்ணுச்சு? இப்படிதான் பண்ணுச்சா அம்மா? இன்னும் தள்ளி வை.
ம்.
ம், அமுத்து, நல்லா அமுத்து.
ம், ப்ரெஸ் பண்ணு. தள்ள போதும்.
நல்லா இருக்கு.
டைம் வேஸ்ட் பண்ணுற தேவையில்லாம.
பயாரும் பயாரும் நல்லா.
அடுத்து உன் டியூட்டி தான், இரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
என்ன போட போகிற?
கஸ்தூரி மேத்தி போடலாம் லாஸ்ட்டாக.
கஸ்தூரி மெத்தி காமி.
அவ்வளோதான். வெந்தயக்கீரை அப்படியே மேலே லைட்டாக போட்டுடலாம்.
வெந்தயத்தோட கீரை இலை.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டா போதும்.
வெந்தய இலையை காய வச்சு விற்கிறாங்க.
அவ்வளோதான்,
அதான் முடிஞ்சிருச்சு. சேப்பு வச்சுட்டேன்ல.
அவ்வளோதான்.
வாவ்.
ஆ, salad paneer, Salad paneer, salad paneer, potato paneer.
Kadai paneer ready.
சீக்கிரம் அதை செய்ய.
இது ரெண்டு.
Kadai paneer வந்து ரெடி ஆயிடுச்சு. கிட்டவா
ஆ, பயங்கரமாக
அப்படியே அப்படியே.
கிட்டவா?
உழைச்சிட்டே போல இருக்கே.
நல்லா தெரியுது.
பயங்கரமாக உழைச்சிட்டேன்.
அவ்வளோதான், திக்காயிடுச்சு.
வேகிடுச்சு பாரு. அந்த வைய, அந்த வைய.
ம்.
ம்.
இங்க இருக்கு paneer.
Gravy எடு.
paneer இங்க.
எல்லாம் கேப்சிகம், ஆனியன் எல்லாம் எடு.
paneer இங்க இருக்கு. paneer இருக்கு, தெரியுது, கருப்பா இருக்கு.
கை அசைக்காத, கை அசை ஆடிக்கிட்டே இருக்கணும். ஊற்று.
வா பதெல்லாம் வேற முடிஞ்சிருச்சுல, வாங்க.
அப்படியே அப்படியே. ஸோ டின்னர் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுலாமா?
சாப்பிட்றலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாஃப்டான சப்பாத்தி, சுட சுட paneer கிரேவி எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஸோ உங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சு டேஸ்ட்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய். பாய்.